அனைவருக்கும் அன்பு வணக்கம். நண்பர்களே, பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு ஜலதோஷம் பிடிச்சா உலகமே தும்மும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏதோ அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது அப்படின்றது கிடையாதுங்க. அண்டு கடந்த கால வரலாற்றிலேயே நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். எப்பப்பெல்லாம் அமெரிக்காவில் வந்து பொருளாதாரத்தில் பெரிய சிக்கல் எழுகின்றதோ அப்போ பல உலக நாடுகள் அதை விட மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னு. அமெரிக்கா சீக்கிரம் எழுந்து வந்துருவாங்க, அதனால பாதிக்கப்பட்ட நாடுகள் அவ்வளோ சீக்கிரம் எழுந்து வர முடியாது. இதுதான் நம்ம பார்த்துட்டு வருது. ஆனால் இப்போ அங்கே அமெரிக்காவில் வந்து ஒரு time bomb tick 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 அப்படின்னு துடித்து கொண்டே இருக்கின்றது. எப்போ வெடிக்கும் அப்படின்றத யாராலையும் சொல்ல முடியாது. ஆனால் அந்த குண்டு வெடிச்சுது அப்படின்னு சொன்னால் உலக நாடுகள் அத்தனையுமே ஆட்டம் காண போகின்றது. இதுக்கு முன்னாடி சில நாடுகள் தப்பிச்சிருக்கலாம், சில நாடுகள் மட்டும் மாட்டிட்டு இருக்கலாம். ஆனால் இந்த தடவை அந்த குண்டு வெடிச்சுது அப்படின்னு சொன்னால் ஒட்டுமொத்த உலக நாடுகளும் பாதிக்கப்படும். அது என்ன குண்டு அப்படின்னு கேட்குறீங்களா? இது வந்து வெடிமருந்துகளால் செய்யப்பட்ட குண்டு கிடையாது. அமெரிக்கா அவங்களுடைய அந்த கன்சப்ஷன் பேட்டர்ன்னு தான் சொல்லணும். உற்பத்திக்கு அதிகமாக தின்னு தின்னு கன்சியூம் பண்ணி கன்சியூம் பண்ணி கடனை வளர்த்து விட்டுருக்காங்க. த டெட் ட்ராப் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு தேதியில முப்பத்தாறு ட்ரில்லியனை கடந்து விட்டது. அந்த ஸ்கிரீன்ஷாட் நான் போடுறேன், அந்த சைட்டுடைய லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி போய் பார்த்தீங்கன்னா அப்படியே குபீர்னு அடி வைத்த கலக்கும். டாப் லெஃப்ட் ஹேண்ட் கார்னரில் வந்து எவ்வளவு கடன் அப்படின்றது ஒவ்வொரு செகண்டுக்கும் ஏறிட்டு இருக்கு பாருங்க. அது அப்படியே டக்கு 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 டக்குன்னு ஏறிட்டு இருக்கும். ஆனால் அமெரிக்காவில் இருக்கவங்க யாரும் அதை பற்றி கவலைப்பட்டதா தெரியல. இந்த முப்பத்தாறு ட்ரில்லியன்றது எவ்வளோ அப்படின்னு கேட்டால் அமெரிக்காவுடைய ஜிடிபியில் இன்றைக்கு நூற்றி இருபத்தி மூணு பர்சன்ட், அதாவது ஒரு நாடு அந்த வருஷம் முழுவதும் உற்பத்தி செய்யக்கூடிய அளவு இருக்கு இல்லையா, அதை விட ஒன்னே கால் மடங்கு. இதுதான் வந்து அவங்களுடைய கடன். அரசாங்கத்துடைய வருமானம் வேற, ஜிடிபி வேற, ரெண்டுத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. ஏன்னா இங்கே சில பேர் வந்து அந்த டாஸ்மாக் வருமானம் இவ்வளோ பர்சன்ட் அப்படின்னும் போது ஸ்டேட்டுடைய ஜிடிபியை கணக்கு போட்டு அதில் இது வந்து ஒன்றுமே கிடையாதுன்னா கதை விட்டுருந்தாங்க. அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன், ஜிடிபி வேற, அரசாங்கத்தின் வருமானம் பட்ஜெட் அப்படின்றது வேற. இந்த கடன் இருக்கு இல்லையா, இதுக்கும் ஒரு லிமிட் வச்சிருக்காங்க, அதுக்கு மேலே வாங்கக்கூடாது அப்படின்னு. அப்போது என்ன அந்த லிமிட் வைக்கும் போதே முப்பத்தாறு ட்ரில்லியன் வச்சாங்களா அப்படின்னா அதெல்லாம் கிடையாதுங்க. அவங்க பாட்டுக்கு வருஷா வருஷம் அதில் மட்டும் அந்த டெமோக்ராட்ஸ் ரிப்பப்ளிகன்ஸ் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருப்பாங்க. இது மாதிரிங்க அதிகமாயிடுச்சுங்க, ரைஸ் பண்ணணுங்க, அதுக்குன்னு நாளைக்கே வந்து வாங்க ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரைஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இது வரைக்கும் பல முறை இந்த மாதிரி ரைஸ் பண்ணியிருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை பட்ஜெட் போடும்போது ரைஸ் பண்ணால் கூட பரவாயில்ல, ரெண்டு தடவை ரைஸ் பண்ண விஷயங்கள்லாமும் நடந்திருக்கு அப்படின்றாங்க. ஸோ கடனை பற்றி அவங்க கவலைப்படுறதே கிடையாது. ஆனால் இப்போ கவலைப்பட்டு ஆக வேண்டும் மற்ற நாடுகள். அது ஏன் அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த முப்பத்தாறு ட்ரில்லியன் கடன் அப்படின்றத அமெரிக்காவால் எந்த காலத்திலும் திருப்பி கொடுக்க முடியாது, சான்ஸே கிடையாது. ஏன்னா ஒரு வருஷ உற்பத்தியை விட அது வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது எந்த காலத்தில் அவங்க திருப்பி கொடுக்க போகிறாங்க? கொடுக்கறதா அவங்களுக்கு ஐடியாவும் கிடையாது.
அப்புறம் எப்படி மேனேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா டாலர் நோட்டு பிரிண்ட். ஏன்னா உலக வர்த்தகத்தில் பெரும்பான்மையான வர்த்தகம் டாலரில் தான் நடக்குது. ஸோ ரெண்டு பேர் புதுசாக, ரெண்டு நாடுகள் புதுசாக வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இவங்கிட்டேருந்து அவன் வாங்கணும், அவங்ககிட்டேருந்து இவன் வாங்கணும்னா டாலர் தான் வேணும். அப்போ டாலருக்கு எங்கே போய் நிற்கிறது? நாங்கள் பிரிண்ட் பண்ணுறோம் வாங்க அப்படின்வாங்க. இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஸோ எந்த அளவுக்கு உலக வர்த்தகம் வந்து இன்க்ரீஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு டாலருக்கான தேவையும் அதிகரித்து கொண்டே போகின்றது. போதாக்குறைக்கு China, Japan, Saudi Arabia, India இந்த மாதிரி நாடுகள், இது மட்டும் இல்லை, இது மாதிரி ஏராளமான நாடுகள் அவங்க டாலரில் தான் வந்து ரிசர்வ்ஸை சேமித்து வைக்கின்றார்கள். ஏன்னா அதுதான் வந்து இன்றைக்கு தேதி நம்பகமான கரன்சி. ஆனால் எத்தனை நாளைக்கு அது நம்பகமானதாக இருக்கும்? சரி, இந்த கடன் எப்போ வெடிக்கும், அதனுடைய ரெப்பர்கஷன்ஸ் என்ன, சிம்பிளாக பார்க்கலாமா? ஏங்க இந்த பக்கம் உக்ரைன் ரஷ்யா சண்டை நடந்திருக்குது, அந்த பக்கம் ஈரான் இஸ்ரேல் சண்டை நடந்திருக்குது, இந்த நேரத்தில் வந்து நீங்கள் கடனை பற்றி பேசுறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? Very simple. இன்றைக்கு நடக்கின்ற யுத்தங்கள், குழப்பங்கள், ஆட்சி மாற்றங்கள், அணி மாற்றங்கள் எல்லாத்துக்குமே காரணமாக இருப்பது அந்த யூஎஸ் உடைய டெட் ட்ராப் அப்படின்றது தான். அவங்களுடைய மேலாதிக்கத்தை நிலைநாட்ட வேண்டும். அவங்கள சேலஞ்ச் பண்ற மாதிரி எந்த நாடும் வந்துவிடக்கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு கடனை வாங்கி வச்சுக்கிறாங்க அவங்க. அதனால தான் வந்து அந்த டாலர் டாமினன்ஸ் போகக்கூடாது, நம்மளை யாரும் சேலஞ்ச் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக ஏராளமான குழப்பங்கள், யுத்தங்கள் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. அதுக்காகத்தான் இந்த கடன், அதனுடைய ரெப்பர்கஷன், இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த ஈரான் இஸ்ரேல் யுத்தம் இருக்கு இல்லையா, இதற்கும் அந்த டாலர் டாமினன்ஸ், அமெரிக்காவுக்கு யாரும் சேலஞ்ச் பண்ணக்கூடாது, யாரும் புதுசாக தாதா வந்துடக்கூடாது அப்படின்றதுக்கும் கூட நிறைய தொடர்பு இருக்கின்றது. அதனால தான் இந்த கடனை பற்றி பார்க்கணும் அப்படின்னு. ரைட், இந்த கடன் எப்படி வருகின்றது அப்படின்னா, அமெரிக்கா எந்த அளவுக்கு உற்பத்தி பண்றாங்களோ அதை விட அதிகமாக செலவு பண்றாங்க, கடன் வாங்கி செலவு பண்றாங்க. எந்த அளவுக்கு அவங்க பொருட்களை ஏற்றுமதி செய்கின்றார்களோ அதை விட பல மடங்கு அதிகமாக இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை நாளைக்கு இது தாக்கு பிடிக்கும்? உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிறீங்க, ஆனால் உங்கள் வீட்டில் மாதம் வந்து பதினஞ்சாயிரம் ரூபா செலவாகுது அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த அஞ்சாயிரத்தை நீங்கள் கடன் தான் வாங்கி ஆகணும். எத்தனை நாளைக்கு இப்படி கடனே வாங்கிட்டு இருக்க முடியும்? ஒரு பீரியடில் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் யாரும் கடன் கொடுக்க மாட்டாங்க. ஏய் என்னப்பா நீ வாங்குறதே பத்தாயிரம் ரூபா சம்பளம், நீ என்னடான்னா நாலு லட்ச ரூபா கடன் வச்சுக்கிற, எந்த காலத்தில் நீ திருப்பி கட்டுவ, வட்டி கூட கட்ட முடியாது. நம்ம கேட்போமா மாட்டோமா? ஆனால் அமெரிக்கா அதை பற்றிலாம் கவலைப்படாமல் இஷ்டத்துக்கு அடிச்சு நவுத்தின்னுக்கிறாங்க. அடுத்தது அமெரிக்கா வந்து லெட்டஸே ஒரு லட்ச ரூபாய்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு இம்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுப்போமே. அப்போது அந்த ஒரு லட்ச ரூபா அதிகமாகுது. அதை எங்கேருந்து கொடுக்கறது அப்படின்னா டாலரில் தான் கொடுக்கணும். டாலர் எங்கேருந்து வரும்? நோட்டு அச்சடிக்கணும்.
இது மாதிரியான ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கின்றன. அதனால தான் இத்தனை வருஷமா அந்த டாலர் டாமினன்ஸ், டாலர் தான் வந்து வர்த்தகம்ன்றதுனால தான் அவங்க வந்து சமாளிச்சிட்டு இருக்காங்க. அந்த டாலரை தாண்டி வேற கரன்சியில் ட்ரேட் அப்படின்னு ஆரம்பிச்சிடுச்சின்னு சொன்னா அமெரிக்கா அப்படியே ஆட ஆரம்பிச்சிடும். சதாம் ஹுசேன் அவர் என்ன பண்ணாரு, இனிமே நாங்கள் வந்து அந்த ஈராக் ஆயில் விற்கிறத டாலர்ல இல்லை யூரோவில் வாங்க போகிறோம் அப்படின்னு ஆரம்பிச்சாருங்க. அதுக்கப்புறம் அவர் ஒன்றும் இல்லாமல் போயிட்டார். அதே மாதிரி தான் லிபியாவில் கடாஃபி அவர் என்ன பண்ணார், ஒரு கோல்டு பேக்டு கரன்சி எதுக்கு நம்ம டாலரில் வாங்கிட்டு இருக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சாருங்க. அவரையும் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த ukraine வாருக்கு பிறகு சீனா, ரஷ்யா, இந்தியா, சவுதி அரேபியா இந்த மாதிரியான நாடுகள்லாம் என்ன பண்ணாங்க, ஏன்னா ரஷ்யாவை வந்து நீங்கள் பிளாக் பண்ணிட்டீங்க இல்லையா அந்த ஸ்விஃப்ட்லேருந்து, அதனால் அவங்களுக்கு டாலர் கொடுக்க முடியாது. ஸோ எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னும் போது சைனீஸ் கரன்சி அதை பொதுவாக ஏற்றுக்கலாமா அப்படின்னா அது இந்தியா மாதிரியான நாடுகள் ஒத்துக்கலை. ஸோ அவங்கவுங்க கரன்சியில் ட்ரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு இப்போ ரஷ்யாவோட அந்த ரூபல் ருபி ட்ரேட் அப்படி போயிட்டு இருக்கு. சைனாவோட அவங்க யுவான் ரூபல் ட்ரேட் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி சவுதியும் வந்து யுவானில் ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து அமெரிக்காவுக்கு முதல் எச்சரிக்கை. இது வந்து மிகப்பெரிய ஒரு trading bloc. Russia, India, China, Saudi Arabia இவங்க நாலு பேரும் ஒன்னாயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அமெரிக்காவை வந்து விரைவிலேயே ஆட்டம் காண வைத்து விடலாம். இதில் பார்த்தீங்கன்னா சவுதி வந்து அமெரிக்காவுக்கு ரொம்ப தோஸ்து, இருந்தாலும் ப்ராக்டிக்கல் அப்ரோச் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்த விஷயம் இதுதான். சரி, அமெரிக்கா வந்து இந்த அளவுக்கு கடன் வாங்கிட்டு இருக்குன்னா அதுக்கு முக்கியமான சில காரணங்கள். ஒன்று வந்து டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங், கிட்டத்தட்ட எட்நூறு பில்லியன் டாலர் அவங்க ஒரு வருஷத்துக்கு செலவு பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஏற்கனவே வாங்கின கடனுக்கு வட்டி கட்டணும் இல்லையா, அதுவே ஒரு ட்ரில்லியன் டாலருக்கு மேலே போய் நிற்குதுங்க. நீங்கள் அந்த சைட்டில் போய் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த சோஷியல் மெஷர்ஸ், இந்த மெடிக்கெய்டு, மெடிக்கேர் அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அது, அதுக்கப்புறம் அந்த வெட்டரன்ஸு, இது மாதிரி நிறைய திட்டங்கள் வச்சுருக்காங்க. ஏதோ நம்ம ஊரில் மட்டும்தான் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்னு நினைக்காதீங்க, அங்கேயுமே நிறைய இருக்குது. ஸோ அதுவும் வந்து ஒரு ட்ரில்லியனை தாண்டி போயிட்டு இருக்குதுங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்தே கிட்டத்தட்ட மூணு ட்ரில்லியன் டாலர். அப்போ வருஷா வருஷம் பட்ஜெட்டில் துண்டு விழும், அந்த துண்டுக்கு அவங்க வந்து கடன் வாங்கணும், அந்த பாண்ட் மார்க்கெட்டு அப்படின்னு. இந்த சைனா, ஜப்பான், இந்தியா, சவுதி இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க கிட்ட இருக்க ஃபாரின் கரன்சி ரிசர்வ் டாலரில் தானே இருக்கு, அதை கொண்டு போய் அந்த பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்படியே ஒரு ரொட்டேஷன். ஒரு கட்டத்தில் இதை நிறுத்தியே ஆக வேண்டும். சோவியத் ரஷ்யா அழிஞ்சு போனதுக்கு இதுதாங்க ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா அவங்க எக்கானமியை கவனம் செலுத்தாமல் டிஃபென்ஸ் அப்படின்னு அதுலேயே கான்சென்ட்ரேட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பீரியடில் பார்த்தீங்கன்னா Twenty percent of their G D P அவங்க வந்து டிஃபென்ஸுக்கே செலவு பண்ணாங்க. அதனால கட்டுப்படி ஆகலை. கூடவே அவங்களுடைய நட்பு நாடுகள், அவங்களுடைய இந்த சோவியத் பிளாக்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களும் வந்து ரிச் கண்ட்ரிஸ் கிடையாது, எல்லாமே வந்து புவர் அண்ட் டெவலப்பிங் கண்ட்ரிஸ் தான் இருந்தாங்க, யூரோப்பியன் நேஷன்ஸ் இன்க்ளூடட். ஸோ அதனால் அவங்களாலையும் வந்து சோவியத் ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ண முடியாது. பெருசாக ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ்லாம் வாங்கினு நாங்கள் காசு கொடுக்குறாங்க அப்படின்னு முடியாது. அமெரிக்காவுக்கு இந்த இடத்துல அது கதையே வேற. ஏன்னா அவங்க கடன் நிறைய வாங்கி வச்சிருந்தாலுமே என்ன பண்ணுவாங்க, நாங்கள் புதுசாக ஒரு ஏரோப்ளேன் கண்டுபிடிச்சிக்கிறோம், நாங்கள் F thirty five, F seventy five, F eighty five அப்படின்னு அவங்களுடைய அந்த நேட்டோ கண்ட்ரிஸ் எல்லாமே அந்த பணக்கார நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் இல்லையா, அவங்க கிட்ட விற்று காசை பார்த்துருவாங்க. அந்த ஒரு அட்வான்டேஜ் சோவியத் ரஷ்யாவுக்கு இல்லை. இன்னைக்கு சோவியத் ரஷ்யாவின் பாதையை நோக்கித்தான் போய்கொண்டிருக்கின்றது அமெரிக்கா. ஸோ அப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்து அந்த சோசியல் மெஷர்ஸ், அதுக்கான ஸ்பெண்டிங்கை கட் பண்ணணும். இப்போ அந்த மெடிக்கெய்டோ இல்லை வந்து மற்ற வெல்ஃபேர் மெஷர்ஸோ இதெல்லாம் கட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கும். ஏன்னா இதை நம்பியே பல லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க அமெரிக்காவில். ஸோ அதை முதல்ல செய்ய முடியாது. அப்போ அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்னா டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங்கை குறைக்கணும். இதைத்தான் வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்த உடனே சொன்னார். சில பேர்லாம் வந்து நீங்கள் என்ன ட்ரம்ப்பை கண்ண மூடின்னு ஆதரிக்கிறீங்க, அவர் வந்து ஒரு பெரிய முட்டாளு மொரடன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் there is a method in மேட்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்ன அழகாக அவர் வந்து காய் நகர்த்தினார். பட் அதை அவர் சரியா செய்ய விடலை. நாங்கள் எதுக்கு நேட்டோக்கு இவ்வளோ செலவு பண்ணணும், எல்லாமே வந்து ஐரோப்பிய நாடுகள் நீங்கள் தான் என்ஜாய் பண்ணிக்கிறீங்க நேட்டோ, ஆனால் நாங்கள் காசு கட்ட வேண்டியதாகுது, எல்லாரும் வந்து நீங்கள் காசு கட்டுங்க, ஒவ்வொருத்தரும் வந்து three point five percent G D P செலவு பண்ணணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு ஆரம்பிச்சாருங்க. அதுக்கப்புறம் நாங்கள்லாம் இவ்வளோ ஃபண்டிங் பண்ண மாட்டோம் அப்படின்னாரு. இதெல்லாம் வந்து டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங்கை குறைப்பதற்கான ஒரு வழி. அடுத்தது அந்த டெட் டு ஜிடிபி ரேஷியோவை குறைக்கணும், அதுக்கப்புறம் அந்த கடனை திருப்பி கட்டணும், அட்லீஸ்ட் வாங்காமல் இருக்கணும். இப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்னா எக்கானமி இம்ப்ரூவ் ஆகணும். எக்கானமி இம்ப்ரூவ் ஆகணும்னா என்ன பண்ணணும்? க்ரோத் இருக்கணும். அந்த க்ரோத் அப்படின்றது மறுபடியும் அந்த மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி இங்கே வந்தால் மட்டும்தான் இதையெல்லாம் நீங்கள் செய்ய முடியும். ஸோ மொத்தம் மூணு அப்ஜெக்டிவ். ஒன்று வந்து சோஷியல் மெஷர்ஸ்க்கான ஸ்பெண்டிங்கை குறைப்பது, அது உடனே நடக்காது. அடுத்தது டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங், அதுக்கு அவர் வேலையை ஆரம்பிச்சிட்டாரு, ஆனால் இப்போ அது செய்ய முடியாமல் இருக்குது. அடுத்தது வந்து மேனுஃபேக்சரிங்கை இங்கே ஷிஃப்ட் பண்ணுறது. இதுதான் வந்து அந்த டாரிஃப்னு சொல்லிட்டு மேக் அமெரிக்கா கிரேட் அகைன், எல்லாரும் இங்கே வந்து தயாரிங்க அப்படின்னு சொன்னாருங்க. ஆனால் அதையும் வந்து செயல்படுத்த விடாமல் நிறைய தடங்கல்கள்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. சரி, இப்போ இதெல்லாம் செய்ய முடியல, அமெரிக்காவால் கடனை திருப்பி கொடுக்க முடியல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இது அமெரிக்காவுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, எல்லா நாடுகளுக்கும் பிரச்சனை. எப்படின்னா, இப்போ அமெரிக்கா வந்து இல்லைங்க எங்களாலாம் கடனை திருப்பி கொடுக்க முடியாதுன்னு போது அந்த பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, சைனா, ஜப்பான் இவங்க ரெண்டு பேர் மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு ட்ரில்லியனுக்கு இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ நாங்கள் பாண்டுக்கு காசு இல்லை அப்படின்னும் போது லெட்டஸே இது பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு மெச்சூர் ஆகிற பாண்டா கூட இருக்கலாம். ஆனால் அமெரிக்காவுடைய கடன் பத்திரங்கள்லாம் வேலைக்காவாது. நம்ம இங்கே சீமான் சொன்ன மாதிரி அவங்க மஞ்சள் கர்தாசி கொடுத்துட்டாங்க அப்படின்னும் போது எல்லாரும் எப்படியாவது இந்த பாண்டை எவனாவது ஏமாந்தவன் கிடைச்சான்னா அவன் தள்ள வித்துடலாம் அப்படின்னு வந்த விலைக்கு விற்க பார்ப்பாங்க. சீனா வந்து அவங்களுடைய ஜேஎஃப் செவன்டீன் ஃபைட்டர் ஜெட்டை பாதி விலைக்கு பாகிஸ்தானுக்கு வித்தா மாதிரி. அப்போ என்ன ஆகும், அந்த பாண்டை வாங்கிக்கிறதுக்கு ஆள் இருக்காது, வெறும் டாய்லெட் பேப்பரை கூட யூஸ் பண்ண முடியாத மாதிரி ஆயிரும். ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலும் எலக்ட்ரானிக் ஃபார்மேட்டில் தானே இருக்குது அந்த பாண்டெல்லாம், அதனால அதுக்கு கூட உங்களால் அதை யூஸ் பண்ண முடியாது. சரிங்க, இப்போ அந்த பாண்டு மார்க்கெட் விழுந்துருச்சு அப்படின்னா என்ன பிரச்சனைனா வெரி சிம்பிள். ஒரு நாடு வந்து ஒரு ட்ரில்லியன் ஃபாரின் கரன்சி ரிசர்வ் வச்சிருக்காங்க, அதில் ஃபைவ் ஹண்ட்ரட் பில்லியனை வந்து அவங்க பாண்டில், அமெரிக்கன் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் அப்போ அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் பில்லியன்றது அப்படியே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு, மீதி ஃபைவ் ஹண்ட்ரட் பில்லியன் தான். It is like நீங்கள் பேங்க்கில் வந்து பணம் போட்டு வச்சிருக்கீங்க, அந்த பேங்க்கு திவால் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுமோ அதுதான் இங்கு ஆக போகின்றது. இந்த மாதிரியான திவால் வந்து பெரிய வளர்ந்த நாடுகள், அதாவது சைனா, ஜப்பான், சவுதி அரேபியா இந்த மாதிரி நாடுகளை தான் அஃபெக்ட் பண்ணும். சின்ன நாடுகள் தான் கடன் தான் வாங்கி வச்சிருப்பாங்க. அதனால அவங்களுக்கு வந்து லெட்டஸே பேங்க் முழுகி போச்சுன்னா எஃப்டி போட்டவன் தான் கவலை பண்ணோம், கடன் வாங்கினவன் ஏன் கவலை பண்ணோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவங்க கடன் தான் வாங்கி வச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கும் பிரச்சனை இருக்கின்றது. என்ன பிரச்சனை அப்படின்னா, பெரும்பாலும் வந்து அந்த டெட், கடன் அப்படின்றது டாலர் டினாமினேட்டட் டெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்தியாவுக்கு வந்து லெட்டஸே பாகிஸ்தானுக்கு ஒன்றரை பில்லியன் டாலர் கடன் கொடுத்துருக்காங்க இல்லையா? சார் எங்கள் ஊரில் டாலர் கிடையாது, பாகிஸ்தானி ரூபாய் தான், அதனால நீங்கள் எங்களுக்கு பன்னெண்டாயிரம் பாகிஸ்தானி ரூபாய்ன்னு <laughs> அதெல்லாம் கிடையாது, டாலரில் தான் கணக்கு. இதுதான் டாலர் டினாமினேட்டட் டெட் அப்படின்றது. அப்போ என்ன ஆகும், அந்த டாலர் வந்து அப்படியே கடகடன்னு அதனுடைய விலை இறங்கின்னு இருக்கு, ரொம்ப வீக்கன் ஆயிடுச்சு, நாசமாக போயினுக்குது அப்படின்னும் போது யார் யாரெல்லாம் கடன் கொடுத்தாங்களோ எங்கள் பணத்தை திருப்பி கொடுத்துரு அப்படின்வாங்க. சரி சார், டாலர் வீக்கன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் லேட்டஸ்டே இன்னைக்கு ஒரு டாலர் வந்து எண்பத்தஞ்சு ரூபா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். டாலர் ரொம்ப அடி வாங்கிடுச்சு அப்படின்னு சொன்னால் அப்போது ஒரு டாலர் அப்படின்றத இன்ஸ்டெட் ஆஃப் எண்பத்தஞ்சு ரூபாய் நம்ம வந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு கூட வாங்க முடியும், ரைட்? அப்போ நமக்கு வந்து அட்வான்டேஜ் தானே சார் அப்படின்னா இல்லை. இப்போ ஒரு பக்கம் அந்த கரன்சி ரிசர்வ் எல்லாம் நீங்கள் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் போயிருக்கும். அடுத்தது இந்த ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், அதுக்கப்புறம் அந்த போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் இப்படின்னு அந்த ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் உங்கள் ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் வந்திருக்கும் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ஐயய்யா வேற வழியில் நம்ம பணத்தை வித்ட்ரா பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ருன்னு உருவிட்டு போக ஆரம்பிப்பாங்க. ஸ்டாக் மார்க்கெட்டு டபால்னு கீழே போய் உக்காருங்க.
அண்ட் டாலருக்கான தேவை அதிகரித்து, ஏன்னா அவுட்கோ அவங்க டாலரில் தானே எடுத்துகிட்டு போவாங்க, ரூபாயில் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க இல்லையா? ஸோ அந்த இடத்துல டாலர் போயிடும். அப்போ உங்களுக்கு வந்து ஐம்பது ரூபானா கூட எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் வாங்கியிருப்பீங்க, பட் ஐம்பது ரூபா இருக்கும்போது கூட உங்களால் திருப்பி கொடுக்கும்போது டாலர் உங்ககிட்ட இருக்காது, கஷ்டப்படுவீங்க. ரூபாயில் கொடுத்தீங்கன்னா வாங்க மாட்டாங்க. ஸோ டாலர் வீக் ஆனாலுமே மற்ற நாடுகளும் இந்த மாதிரி டாலர் டினாமினேட்டட் டெட் வாங்கி வச்சிருந்தாங்கன்னா அதுவும் சேர்த்து அடி வாங்கும். சரிங்க, கடன் தானே, நாங்கள் திருப்பி கொடுக்குறோம், ஒரு ரெண்டு வருஷம் டைம் கொடு அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்படின்னா மறுபடியும் இங்கே ஒரு சிக்கல். இந்த மேனுஃபேக்சரிங் பேஸ் வச்சிருக்க கண்ட்ரிகளெல்லாம் ஓரளவுக்கு தப்பித்து கொள்ளும். அதுலேயும் ஒரு சின்ன கண்டிஷன் இருக்குது, அதை நான் அப்புறம் சொல்கிறேன். ஆனால் இந்த சர்வீஸ் செக்டாரை நம்பி இருக்காங்க பாருங்க, இவங்க பெரிய அடி வாங்குவாங்க. ஏன்னா சர்வீஸ் செக்டார் அப்படின்றது பெரும்பாலும் மற்ற நாடுகளுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்து அதுக்கு காசு வாங்குறது. அப்போது மற்ற நாடுகளுக்கு நீங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறீங்கன்னும் போது அதை மற்றவங்களாம் கொஞ்சம் ஒதுக்கி வைப்பாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, புதுசாக எதுவும் அப்கிரேட் பண்ண வேணாம், இப்போ இந்த சர்வீஸ் எல்லாம் கொஞ்சம் நிறுத்திக்கங்க, பழசே போதும், இதை வச்சு நாங்கள் மேனேஜ் பண்ணிக்கிறோம், இல்லை எதையாவது நாங்கள் பண்ணிக்கிறோம், கொஞ்ச நாளைக்கு எங்கள் கம்பெனியே ஃபங்க்ஷன் ஆகலை, அதனால் இதை நாங்கள் நிறுத்தி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது சர்வீஸ் பேஸ்டு செக்டார்லாம் அடி வாங்கும். ஆனால் மேனுஃபேக்சரிங் அப்படின்னும் போது அதுலேயும் எசென்ஷியல் குட்ஸ், இந்த துணிமணி ஆகட்டும், இல்லை ஷூ செப்பல், இந்த மாதிரியான அத்தியாவசிய தேவைகள், இதை உற்பத்தி பண்ற நாடுகளுக்கு பெரிய அளவில் அடி இருக்காது. அடி இருக்கும், அதை நான் அப்புறம் சொல்றேன். ஏன்னா இது வந்து அத்தியாவசியம்னு சொல்லிட்டேன், இது இல்லாம இருக்க முடியாது, தள்ளி போட முடியாது. அதனால அட்லீஸ்ட் வாங்குறதுக்கு யாராவது இருப்பாங்க. சரி, இந்த மேனுஃபேக்சரிங்கும் அடி இருக்கும், இந்த அத்தியாவசிய தேவைகளுக்கும் அடி இருக்கும் அப்படின்னு நான் ஒரு புள்ளி வச்சிருந்தேன் இல்லையா? இப்போ நீங்க வந்து ஒரு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி உங்க நாட்டில் இருக்குங்க, நீங்கள் வந்து துணிமணியெல்லாம் உற்பத்தி பண்ணி மற்ற நாடுகளுக்கு அனுப்புறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனால் இருங்க, இதுக்கான ஜிப்பு வந்து ஏதோ அந்த நாட்டிலேருந்து வரணும், அதுக்கு வந்து அந்த பட்டன் வைக்கிறோம் இல்லையா, இதெல்லாம் அந்த நாட்டிலேருந்து வருது, இந்த நூல் இருக்கு இல்லையா, இதெல்லாம் அந்த நாட்டிலேருந்து வருது அப்படின்னா மாட்டிக்கினீங்க. எல்லாமே அஞ்சு மூணு அடுக்கா உங்க ஊர்லயே தயாராயினா மட்டும்தான் உங்களால சர்வே ஆக முடியும். அடுத்த நாட்டை நம்பி இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. அடுத்தது இந்த அத்தியாவசிய தேவைகள், இதுலயும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னேன். இதை நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா பெரும்பாலும் இந்த மாதிரி டெக்ஸ்டைல் இதெல்லாம் வந்து வளர்ந்த நாடுகளுக்கு, அமெரிக்கா, ஐரோப்பா இந்த மாதிரி தான் அமைச்சிட்டு இருப்போம். அங்கேருந்து பணம் வரணும். அவங்க மட்டும் இந்த சிக்கல்லேருந்து என்ன எஸ்கேப் ஆயிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? சரி, எல்லாத்துக்கும் மேல மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா எந்த கரன்சியில ட்ரேட் பண்றது. டாலர் முடிஞ்சு போச்சு, அதை இனிமேல் நம்ப முடியாது. அப்போ வந்து சார் நாங்கள் வந்து ரூபா வச்சுக்கிறோம் சார், அவங்க ஒரு கரன்சி வச்சுக்கிறாங்க சார், இவங்க ஒரு கரன்சி வச்சுக்கிறாங்க சார், அதனுடைய வேல்யூவை எப்படி நீங்கள் மெஷர் பண்ணுவீங்க?
சப்ளை செயின் என்ன ஆகும்? எனக்கு பட்டன் அங்கேருந்து வரணும் அப்படின்னா அவனுக்கு காசு கொடுக்கணும், எதுல காசு கொடுப்பேன்? ஸோ உலக அளவில் அந்த லாஜிஸ்டிக் அண்ட் சப்ளை செயின் இதில் வந்து ஒரு பெரிய தேக்கம் ஏற்படும். குறைஞ்சபட்சம் ஒரு மூணுலேருந்து ஆறு மாசத்துக்கு எதுவுமே நவராது. சரிங்க நீங்க எடுத்துட்டு போங்க அப்புறமா காசு கொடுங்க அப்படின்னு சொல்ற அண்ணாச்சி கடைகள் கிடையாது இதெல்லாம். முதல்ல காசவை எல்ஓசியவை, அதுக்கப்புறமா வந்து நாங்கள் சரக்கு அனுப்புகிறோம். இதுதான் வந்து வேர்ல்டு ட்ரேட் அப்படின்றது. அப்போ எந்த கரன்சியில ட்ரேட் பண்றதுனே தெரியல அப்படின்னும் போது எப்படிங்க அந்த ட்ரேடு நடக்கும்? அப்போ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கடன் டாலர் அடி வாங்கிடுச்சு, ஆனால் ஆயுதங்கள் அப்படியே இருக்கும் அவங்க கிட்ட, அதை வச்சு எதையாவது பண்ணி ஆகணும். ஸோ இந்த இடத்துல தான் அந்த டாலருடைய டாமினன்ஸ், அமெரிக்காவுடைய சேலஞ்ச், இது ரெண்டுத்துக்கும் யாரும் ஒரு தாதாவா வரக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த குழப்பங்கள், யுத்தங்கள், ரெஜிம் சேஞ்ச் இதெல்லாம் வந்து கம்மிங் இன் டு பிளே. இப்போ அந்த ஈரான் இஸ்ரேல் யுத்தம் நான் சொன்னேன் இல்லையா, இதுக்கும் வந்து ஒரு லிங்க் இருக்கு அப்படின்னு. இந்த ஈரான் வந்து ninety percent of their oil அவங்க வந்து சைனாவுக்கு தான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம அன்றைக்கே பார்த்தோம். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஈரான் அஃபெக்டட் அப்படின்னா இந்த பக்கம் சைனாக்கு அந்த ஆயில் வந்து கொஞ்சம் சீப்பாக தான் வந்துட்டு இருக்கு, அது தடைப்படும். அப்போ அவங்க என்ன பண்ணணும், ரஷ்யா கிட்ட போய் வாங்கணும். அடுத்தது ஈரான்லேருந்து அந்த அவுட்புட் குறையுது அப்படின்னும் போது சந்தைக்கு வருகின்ற ஆயில் குறைகின்றது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஆயிலோட விலை ஏறும். என்னதான் நீங்கள் ரஷ்யா கிட்டேருந்து சீப்பாக ஆயில் வாங்கினாலும் இங்கே மார்க்கெட்டில் ஏறும்போது அவங்க என்ன சொல்றாங்க, அது பாருங்க மார்க்கெட் ரேட்டை விட பத்து டாலர் கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், அப்போ மார்க்கெட் ரேட் இன்னும் ஒரு இருபது முப்பது டாலர் ஏறுதுன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அதே மாதிரி அங்கே ரஷ்யன் ஆயிலும் ஏறத்தான் போகுது. ஏற்கனவே ஒரு பக்கம் வந்து எக்ஸ்போர்ட் ஆர்டர்லாம் குறைந்து கொண்டு இருக்கின்றது, இந்த டாரிஃப்னால ஒரே குழப்பம், ஒன்றும் புரியாமல் இருக்காங்க, நிறைய தொழிற்சாலைகள்லாம் கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு எல்லாரையும் பெஞ்சில் உட்கார வச்சுக்கிறாங்க. இந்த நேரத்தில் ஆயில் விலையும் ஏறி போச்சுன்னா சீனா என்ன ஆகும்? ஸோ இந்த ஈரான் இஸ்ரேல் வார் அப்படின்றது ஈரானுக்கு மட்டும் இல்லை, சீனாவுக்கு முக்கியமாக வைக்கப்பட்ட செக். ஏன்னா சீனா வந்து வெளிப்படையாக சொல்றாங்க, ஈரானுடைய தப்பு என்ன அப்படின்னா நாங்கள் இஸ்ரேலை வந்து ஒழித்து கட்டுவோம் அப்படின்னு சொன்னது. சீனாவுடைய தப்பு என்ன அப்படின்னா, பாருங்க அமெரிக்கா தான் எங்கள் டார்கெட், நாங்கள் வந்து நம்பர் ஒன் எக்கானமி ஆக போகிறோம் அப்படின்னு இந்த பவர் ஸ்டார் வந்து சூப்பர் ஸ்டார் பட்டம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, அந்த மாதிரி சீனா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எக்கனாமிக்கலாகவும் இவங்க வளர்ந்துட்டு இருக்காங்க, மிலிட்டரி லெவல்லையும் அவங்க வந்து இன்ஃப்ளூயன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. போதாக்குறைக்கு இந்த Ukraine ரஷ்யா வார், ரஷ்யாவை நீங்கள் ஓரங்கட்டின பிறகு பிரிக்ஸ் கரன்சின்றாங்க, ஏதோ சைனீஸ் யுவான்ல ட்ரேட் பண்ணணும்னு சொல்கிறாங்க, என்ன இதெல்லாம் ஒன்றும் சரிப்பட்டு வரலையே அப்படின்ற அமெரிக்காவுடைய அந்த கவலைக்கு இந்த ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய தீர்வாக இருக்கின்றது. போதாக்குறைக்கு அந்த சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார் அப்படின்னு குவாடார் போர்ட் வரைக்கும் எல்லாம் வந்திருந்தாங்க சீனா. இப்போ பாகிஸ்தான் அப்படியே டோட்டல் சரண்டர் ஆயிடுச்சு அமெரிக்கா கிட்ட. ஈரானையே முதுகில் குத்தும் அளவுக்கு போய்விட்டது பாகிஸ்தான் அப்படின்னா பார்த்துக்காங்க. ஜஸ்ட் லைக் that, ஒரே ஒரு இன்சிடென்ட்ல சீனா கிட்ட இருந்த பாகிஸ்தானை அப்படியே தட்டி தூக்கிட்டு போயிட்டாரு ட்ரம்ப்.
இப்போ என்னன்னா, நாங்கள் வந்து உங்களுக்கு அட்வான்ஸ்டு டிஃபென்ஸ் டெக்னாலஜி அதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம், நீங்கள் வந்து ஈரானை முதுகில் குத்துவதற்கு எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னோடனே அதுக்கு என்ன எசமா, நீங்கள் என்ன சொன்னாலும் செய்கிறேன் அப்படின்னு தலையாட்டினிக்குது பாகிஸ்தான். ஸோ இந்த அமெரிக்கன் டெட் ட்ராப் இதில் வந்து மற்ற நாடுகள் வந்து மாட்டிக்காமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, முதல்ல வந்து atma nirbhar, இண்டிஜெனைசேஷன் எல்லாவற்றையும் நம்ம நாட்டிலேயே, அது இந்தியாவுக்கு நம்ம atma nirbharனு சொன்னால் இந்த மாதிரி எல்லா நாடுகளும் கூடுமான வரைக்கும் செல்ஃப் சஃபிஷியன்சி அதை நோக்கி பயணம் செய்ய வேண்டும். அடுத்தது உணவு உற்பத்தியில் முதல்ல தன்னிறைவு வேணும். மேனுஃபேக்சரிங் பேஸ் இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். Too much dependence on others அது இருக்கக்கூடாது. சார் எல்லா நாடுமே இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, இது வேற வழி இல்லை. ஒரு காலத்தில் வந்து நமது இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு கிராமமும் ஒரு செல்ஃப் கண்டெய்ன்ட் யூனிட்டாக இருந்தது. அந்த வெகு சில பொருட்களை தவிர மற்ற எல்லாமே ஒரே கிராமத்துக்குள்ள கிடைக்கும். ஒவ்வொரு கிராமத்துலேயும் வந்து தச்சு வேலை செய்யறதுக்கு, இல்லை பொற்கொல்லர் தங்க வேலை செய்யறதுக்கு, இரும்பு வேலை செய்யறதுக்கு, அந்த வைத்தியம் பார்க்கறதுக்கு அப்படின்னு எல்லாமே ஒரு கிராமத்துக்குள்ளாரையே இருந்தாங்க. வெளில போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஒவ்வொரு கிராமமும் இப்படி ஒரு யூனிட்டா இருந்தது. ஆனால் இன்னைக்கு குளோபலைசேஷன், இது குளோபல் வில்லேஜ் அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையும் தலைகீழ நாசம் பண்ணி போட்டோம். எல்லாத்துக்கும் எங்கெங்கேயோ எதிர்பார்க்க வேண்டியதா இருக்கு. அது மாற வேண்டும். அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணணும். சடனாக பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உடனே எங்கேயாவது குழப்பத்தை உண்டாக்குவாங்க. நூல் வந்து சிக்கலாயிடுச்சு. அதை வந்து நிதானமாகத்தான் பிரிக்க வேண்டும். இதை மோடி அவர்கள் முன்னாடியே உணர்ந்து தான் வந்து இந்த atma nirbhar அப்படின்னு அவர் கொண்டு வந்தாருங்க. டிஃபென்ஸாக இருக்கட்டும், எந்த விஷயமா இருக்கட்டும், நாமளே வந்து எல்லாவற்றையும் தயாரிக்க வேண்டும் அப்படின்னு. அமெரிக்கால ட்ரம்ப் ஆரம்பிச்சாரு. ஆனால் சந்தர்ப்பம் அவருக்கு சாதகமாக இல்லை. சரி, இன்னமும் அவரை முட்டாளுன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஏனையோ அவருடைய அந்த எஃபர்ட்ஸில் அவர் வெற்றி பெறுகின்றாரா, இல்லை வந்து மறுபடியும் குழப்பத்தை நோக்கி தான் போக போகின்றதா அப்படின்றது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.